நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. நேற்று காலை வட நிமிலியில் அரசு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் 11 மணியளவில் சென்னை திரும்பிக் கொண்டிருந்த வேளையில் சீனிவாசபுரம் பகுதியில் தீ விபத்து. கிழக்கு கரைசாலையில் அமைந்துள்ள வட நிமிலியில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் ஈசிஆர் வழியாக சென்னைக்கு திரும்பிக் கொண்டு இருந்தார். அப்பொழுது சீனிவாசபுரம் பகுதியில் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் மின் கசிவால் மளமள என தீ பரவியது. பொதுமக்கள் பதறி அடித்து அங்கு பாதுகாப்புக்காக இருந்த காவல்துறை அதிகாரி ஜாகிர் உசேனிடம் தகவல் கொடுத்தனர். உடனடியாக அவர் கண்ட்ரோல் ரூம்க்கு விவரத்தை தெரிவித்து தீயணைப்பு படையினரை வருவதற்கு தாமதமானதால் அருகில் இருந்த காவலாளி அறையில் இருந்த தீயணைப்பான் கருவியை கண்ணாடி உடைத்து தீயணைப்பான் கருவியை உடனடியாக எடுத்து துரிதமாகவும் சாமர்த்தியமாகவும் செயல்பட்டதனால் பெரும் விபத்தில் இருந்து தீ பரவாமல் தடுத்ததினால் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் காவல் உயர் அதிகாரி ஜாகிர் உசேன் திருவான்மியூர் மற்றும் அவருடைய ஓட்டுநர் மதார் உடன் உதவியாய் செயல்பட்ட காவலர்கள் குழுவிற்கு அப்பகுதியில் இருக்கும் மக்கள் வெகுவாக பாராட்டினர். இது போக்குவரத்து துறை காவலர்களுக்கு ஒரு உற்சாகத்தை தூண்டும் விதமாக அவர்கள் மேல் மேலும் நம்பிக்கை ஊட்டும் விதமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.